My channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம சிறகடிக்க ஆசையில் அப்கமிங்கில் ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நீத்து வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், முத்து தான் வந்து காலை உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க எல்லாருமே. ரவியும் அதான் நினைக்கிறாரு. வீட்டில் உள்ளவங்க எல்லாம் வந்து பண்ணி இவர் தான் முத்து தான் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து முத்து பண்ணல, வேறு யாரோ பண்ணியிருக்காங்க. ஒன்று ஸ்ருதியோட அப்பா பண்ணியிருக்கணும், இல்லை அந்த சிந்தாமணியோட ஆளுங்க தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை ரோஹிணி கூட இதுக்கு காரணமாக இருக்கலாம். இதனால் வந்து நம்ம முத்துக்கு பிரச்சனை வருது. போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து முத்துவை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து போலீஸ் வர்றாங்க. இதுலேருந்து வந்து மீனா எப்படி வந்து முத்துவை காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒருத்தர் தான் பார்க்கணும். முத்து இதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் வந்து மீனா நிரூபித்து முத்துவை வந்து வெளியே கொண்டு வருவாங்க அப்படிங்கிற நம்புகிறேன். ஸ்ருதி வேறு வீட்டை விட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து திரும்பி ரவியோடு சேரணும். இதுக்கெல்லாம் வந்து யார் காரணம்னே தெரியல. இப்படி ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம், முத்து வந்து வெளியே வராரா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்துன்னு பார்ப்போம். Okay friends, bye, thank you.